ஸ்டேஷனுக்கு வரோம்னு சொன்னால் நீங்களும் தான் டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே உட்காந்துருக்கோம். ஆ இந்த எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எல்லாம் இந்த அந்த சேஃப் கார்டு அப்படின்னு சொல்கிறத எடுத்துக்கிட்டு வரோம். இந்த பறவைகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, பறவைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த பாருங்க, அது என்ன சொல்றது, சேஃப் கார்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் அவ்வளோக்கா தெரியல, இப்போ தான் முத முத வரோம். உங்களுக்கு எந்த ஒரு அனுபவத்தை கொடுக்குறோம். இப்போ பாருங்க, போட்டிங் போகிறதுக்கு அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வரைக்கும் கேட்டாங்க ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. எட்டு பேருக்கு நாங்கள் போக போகிறோம். அப்போ பாருங்களேன், வரிசையாக பறவைகள்லாம் இருக்குது. நாங்கள் அந்த ஒடிசா மாநிலத்துக்குள்ளே இப்படி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் ஏன் கொஞ்சம் நல்லாவே இருக்குது எல்லாமே. இப்படி இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம். அந்த கப்பலில் போகிற போட்டில் போகிறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இருக்கோம். போட்டெல்லாம் எவ்வளோ நிற்கிது பாருங்க. மீன்பிடி படகு, இந்த மாதிரி ஒரு சுற்றுலாத்தலம் இது வந்து. இந்த மாதிரி போட்டில் தான் லவக்குன்னு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டு இந்த ஏரிக்குன்னு போகிறாங்க பாருங்க. அப்படியே இந்த கடல் தண்ணி வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ராமேஸ்வரம் மாதிரி இப்படியே இருக்கும். இந்த போட்டிங்கெல்லாம் இப்படி பக்கத்தில் பார்த்துக்கிட்டே போகலாம். இங்கே பாருங்க, கீழே ஏறி மேலே ஏறி போய்கிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்தது போட்டிங் போகும்போது பார்ப்போம் நம்ம அப்படியே சொல்லி இது ஒரு வணக்கம். அடுத்தது நான் போட்டில் ஏறினவுடனே ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவா லைவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ராஜா விஜயகாந்த் ஒரு பாடுவார், ஆற்றை கடந்துடலாம் ஆசையை கடந்துடலாமா அப்படின்னு ஒரு பாட்டை போடுவார். அது மாதிரி இந்த இன்ஜினை வச்சு போட்டில் வச்சு போய்கிட்டு இருக்காங்க பாருங்க, எப்படி அழகழகா இருக்குது. நம்ம ஏதோ ஒரு அனுபவம் தான். இதை விட பெரிய பெரிய போட்டாக இருக்குது. இருந்தாலும் இதில் போகிறது வந்து ஒரு அருமையான அனுபவம். இந்த கடல் ஆ நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ஏறி போயிட்டு இருக்கோம் பாருங்க. ஆ ஏறி ஏறி கிளம்பிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. இந்த உள்ள போறாரு. இந்த லைஃப் கார்டு கிடையாதா மேலே? லைஃப் கார்டு லைஃப் கார்டு கேட்குறோம். ஆ பானி எத்தனை இதை நை.
ड्राइवर है, फोन करेगा मेरे पास, आपको दिक्कत नहीं होगा।
ஓ ஓகே ஓ ஓகே.
இப்போ ஏறிக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா. இவன் வந்து நான் என்ன கேட்டேன்னா, இந்த சேஃப் கார்டு லைஃப் கார்டு இருக்குல்ல, அது கேட்குறேன். இப்போ நானாக அந்த லபக்கன் ஏறிட்டேன் பாருங்க, டக்குன்னு ஏறி மேலே போயிட்டேன். இதில் என்ன சொல்லுவாருன்னா, லைஃப் கார்டு தேவையில்லை, தண்ணியெல்லாம் கொஞ்சம் தான், இத்தனை நெகி அப்படின்ட்டாரு.
இறங்கிடுங்க.
ஆ ஓகே ஓகே. இந்த தள்ளுறோம் பாருங்க, தள்ளுறாங்க பாருங்க, புஷ் புஷ். இந்த கிளம்பிட்டோம். ஓ ஜெய் ஜெய் ஜெகநாத் அப்படின்னு தான் சொல்லிட்டே வரோம். இங்க கிளம்புறான் பாருங்க, அது சாயத்தான் செய்யும். பிடிச்சிக்கோங்க எல்லாருமே.
அப்பா உட்காருப்பா நீ.
ஆ எல்லாருமே
லைஃப் ஜாக்கெட்டே வந்தாங்க கட்டு.
எல்லாருமே பிடிச்சிக்கோங்க.
அம்மா இப்பதான் மாத்த முடியாது.
இல்ல அவன் ஏமாத்துறான்.
நீங்க வாங்க. இல்ல இல்ல பேலன்ஸ் இல்ல, அதுக்கு சொல்ல வரேன்.
பாரு இப்பதான் பேலன்ஸ் இல்லை. இங்க பாரு நீ.
எங்க இருக்கான் லைஃப் ஜாக்கெட்?
அறுபத்தெட்டு
ஓட்டுறேங்க.
தொண்ணூறு.
I am starting.
இந்த கிளம்புறான் பாருங்க எல்லாரும், ஜெய் ஜெய் ஜெகநாத் எல்லாம் கிளம்புறாங்க. பாருங்க பறவைகள்லாம் இருக்குது. இங்க பறவைகளை சாப்பாடு போடுவோம்னு சொன்னாங்களா?
நான் தான் கை தூக்குனேன்ல.
பாருங்க எவ்வளோ போட்டு டெலிஷியஸா இருக்கு. அங்கேருந்து சொல்லிக்கிட்டே வரோம். அங்க பாருங்க எப்படி நிக்கிறாங்க பாருங்க.
எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி
எல்லாரும் போட்டிங் போடணும், வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல,
சைட்ல இருந்து தள்ளு.
எல்லாத்தையும் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க. இப்போ எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. அப்பதான் இந்த மாதிரி பயணம் முதல்ல நீங்க எங்கிட்டு போகலாம். இந்த பாருங்க அங்கே டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல என்ன டிக்கெட் கொடுக்குறாங்க. நான் அந்த இடத்த காமிச்சிலேருந்து டிக்கெட் இங்கேயும் வாங்கிட்டு போகலாம்.
இதுல கிடையாது.
இப்படியே போகிறோம் பாருங்க. இதுதான் கடல். கடல் பறவைகள்லாம் இங்கே நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. கடலில் பார்த்துக்கிட்டே போகிறோம்.
ஏரி.
இது வந்து கடலோட ஏரின்னு சொல்றாங்க பாருங்க. கடல் பேக் வாட்டர், கடல்ல போய் கலக்கிற ஏரி இது.
இப்ப கடல்ல போய் கலக்கும்.
அதுல தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. எல்லாரும் நம்ம சொல்றதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தெரிஞ்ச போட்டிங் போறோம். அதெல்லாம் அதெல்லாம் நாங்க பாருங்க அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க எப்படி டீசல் போடுறாரு, டீசல் போடுறாரு பாருங்க. தேக்கோ தேக்கோ.
எங்க பிடிடா?
ஆ கடல் பறவைகள்லாம் வந்துருச்சு.
இப்ப நம்ம வச்சா அது என்ன அஹ், நம்ம கையில இருந்து எடுத்துக்குமா? நம்ம அப்படியே
அல்ல இல்ல, கையில வச்சா லபக்குன்னு அதே சாப்பிட்டுரும். இந்த பாருங்க கடல் பறவைகள்லாம் பறக்குது, கொக்கு பறக்குது.
பிரிச்சுட்டு இருக்கான்.
ஓகே ஓகே. இந்த பாருங்க வாத்தெல்லாம் வருது.
ஆளுக்கு ஒரு பை பிடிச்சுக்கோங்க. யாருன்னா பறவை போடுற இல்லை இந்தாங்க திமே.
இன்ஜின் இது வரைக்கும் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகல, இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அம்மா கையில இருந்து போடு.
இந்த பாருங்க.
நான் தான் புறத்தால இருந்தேன்னு நினைச்சேன், ஃப்ரண்ட்ல நான் தான் உட்காந்துருக்கேன். இந்த போது பாருங்க. ஓ ஓ வாவ், ஏ எல்லாம் போறா பாருங்க. ஸ்டார்ட் ஆயிருச்சு போட்டு எல்லாரும் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, அங்க நிக்கிறெல்லாம் போட்டு பறவைக்கு பறக்க போடுறா பாருங்க, எப்படி பறக்குது கடல் பறவை. இங்க பாருங்க எப்படி கடல் பறவை பறக்குது. ஆ பாருங்க, நாங்க இதான் போட எப்படி பறந்து பறந்து வருது பாருங்க ஐயா. ஆ போடு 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 போய். ஆ இந்த பாருங்க போடுறா போடுறா, எப்படி பறக்குது பாருங்க. கடல் பறவை எல்லாம் பறந்து பறந்து அழகா வருது பாருங்க. ஜல்லு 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 ஜல்லுன்னு. இது ஒரு உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட். இந்த சீசோர்ல இங்க வந்து பாருங்களே.
ஐயோ, அப்படியே மோஷன் கிராஃபிக்ஸ் பண்ணா
ஏய் எடு.
ஆ ஓ எப்படி இந்த ஏரி கடல் பக்கத்துல உள்ள ஏரியானது எவ்வளவு மரம் பறந்து வந்து பாருங்க பின்னாடி. ஐயோ ஏ பறக்க போடுது. இந்த சொன்னாங்க இதுதான் பறந்து வருது இப்படி. ஓ என்னால எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா போட்டு கவுந்துரும். அதனாலதான் நம்ம இப்படியே போடுறோம். இந்த பாருங்க பறக்குதா தெரியுதா எப்படி புறத்தால பாருங்க, எவ்வளவு அழகா பறந்து வருது. ஆஹ் இந்த பாருங்க போடும் போது எப்படி எங்க பாருங்க, இங்கடா உட்காந்துருக்கு. எவ்வளவு வர பறவை இதெல்லாம் பக்கத்துல இதை பார்க்க முடியாது. இதெல்லாம் ஒரு நல்ல அனுபவம். ஓ ஏ இங்கிட்டு போடுங்க, இங்க இங்க போடுங்க, கொஞ்சம் இங்கிட்டு போடுங்க. ஆ இருங்க இருங்க. ஓ இந்த நான் கொஞ்சம் தூக்கி போட்டேன் பாருங்க, எப்படி எப்படி பறக்குது பாருங்க. சல்லு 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 சல்லுன்னு. ஓ இந்த என் தலைக்கு மேலெல்லாம் பறக்குது, தலைக்கு மேலெல்லாம் பறந்து பறந்து வருது பாருங்க. கடல் பறவை, கடல் பறவை வருது எல்லாம் இங்க பாருங்க அழகா. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டர் நாங்க போட்டிங்ல போக போறோம். எல்லாமே நாங்க போட முடியாது, கட் பண்ணி கட் பண்ணி நாங்க போட்டுக்கிட்டே வரோம். அங்க பாருங்க கடல் பறவை. ஓ தலைக்கு மேல பறக்குது, நிறைய பறக்குது. நான் எப்படி பேசாம காட்டுறேன் பாருங்க, பின்னாடி மைக்க வச்சுட்டு எப்படி காட்டுறேன்.
வழி விடுறீங்களா?
அப்படிதான் ஆடும்.
கொஞ்சம் நகிர்ந்துக்கோங்க.
ஆ இங்க பாருங்க, போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கூட வந்தவங்கலாம் எப்படி டக்குன்னு போகிறாங்க பாருங்க. கடல் பறவையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கு. இந்த போது பாருங்க. யோ ஓ வாவ். ஏ எல்லாம் வந்திருக்கு. இந்த போது பாருங்க. யோ ஓ வாவ். ஏ ஓ வாவ்.